குவைத்தில் துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகி காயமடைந்த இலங்கை உணவு விநியோக ஊழியர் சம்பவம் தொடர்பில் தனக்கு நீதி கிடைக்கவில்லை என கூறி நாடு திரும்பியுள்ளார். இந்த சம்பவம் ஜனவரி 11ஆம் தேதி இடம்பெற்ற போதிலும் இதுவரை தனக்கு நீதி கிடைக்கவில்லை எனவும், எனவே தனது சக பணியாளரிடம் கடன் பெற்று நாடு திரும்ப தீர்மானித்துள்ளதாகவும் பாதிக்கப்பட்ட நபர் கூறியுள்ளார். இந்த விடயம் தொடர்பில் துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்கான 46 வயதான லக்ஷ்மன் திலகரத்ன அவர்கள் பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் ஊடகவியலாளர்களிடம் தெரிவிக்கையில், தான் பணியாற்றிய உணவகத்தில் அதிகாலை 4:45 மணியளவில் ஒருவருக்கு உணவு விநியோகம் செய்யப்பட இருந்ததாகவும், எனினும் ஆர்டர் செய்யப்பட்ட உணவு தாமதமாகவே தனக்கு கிடைத்ததாகவும் அவர் குறிப்பிட்டிருந்தார். சாப்பாடு விநியோகம் செய்வதற்காக அவரது வீட்டிற்கு சென்றிருந்தேன். உணவை ஆர்டர் செய்தவர் அழைப்புகளுக்கு பதிலளித்திருக்கவில்லை. சில நிமிடங்களுக்கு பிறகு ஆர்டர் செய்த நபர் ஒரு வாகனத்தில் வந்து தனது வாகனத்திற்கு அருகில் நின்றார். இதனையடுத்து வெளியே போ என்று கூறி துப்பாக்கியால் சுட்டார். இந்த சம்பவத்திற்கு பிறகு சக ஊழியர்கள் என்னை வைத்தியசாலையில் அனுமதித்தனர். சம்பவம் நடந்து ஒரு மாதத்திற்கு பிறகு அவர்கள் என்னை போலீஸ் நிலையத்திற்கு அழைத்து சென்றிருந்தனர். அவரது வழக்கு ஜூன் மாதம் 6ஆம் தேதி விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. வழக்கு காலை 9:30 மணிக்கு எடுக்கப்பட இருந்த போதிலும் தூதரக அதிகாரிகள் 11:30 மணிக்கு என்னை அழைத்து சென்றிருந்தனர். அதற்குள் வழக்கு முடிந்துவிட்டதால் வழக்கு எப்போது மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படும் என்று சட்டத்தரணியால் கூறவும் முடியவில்லை. எனது மனைவிக்கு உடல்நிலை சரியில்லாததால் தூதரகத்தில் இருப்பதில் எந்த பயனும் இல்லை என்று எண்ணி நாடு திரும்ப முடிவு செய்தேன். நான் பணிபுரிந்த உணவகத்திலிருந்து 100 தினார் கடன் வாங்கி நாடு திரும்ப முடிவு செய்தேன் என்று கவலையுடன் அவர் தெரிவித்துள்ளார். ராஜாங்கனையில் உள்ள தனது கிராமத்திற்கு திரும்புவதற்கு முன் என் குடும்பத்தை பராமரிக்க நான் இப்போது பிச்சை எடுக்க வேண்டியிருக்கும் என்று அவர் மேலும் தெரிவித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.